வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து ரெண்டு ட்ரையல் நம்பர் சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result தொள்ளாயிரத்தி இருபது எழுநூற்றி பதினாறு. எழுநூற்றி பதினாறுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம். பிசி பெஸ்ட்டு போல் நம்ம வந்து பி பிசி பெஸ்ட்டு போல் நம்ம வந்து ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். ரெண்டு நம்பருமே ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது. பிசி பதினாறு அப்படி நம்ம கொடுத்துட்டோம். பி போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. சி போர்டில் வந்து ஆறாம் நம்பர் நமக்கு சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட்டு போர்டில் ஒன்றாம் நம்பரே ஆறாம் நம்பரே வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பதினாறு அப்படிங்கிற ஒரு பிசி வந்து அழகாக நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டில் ஒன்றாம் நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக வந்து வின் பண்ணிட்டோம். சி போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் வரும் நான் டார்கெட் பண்ணேன், அதுவும் நம்ம அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஸோ நீங்கள் பெண்டிங் நம்பர் பார்த்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ் தான், இன்றைக்கும் த்ரீ டிஜிட்டு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. நேற்று நம்ம பிசி பாஸ் பண்ணிட்டோம், இன்றைக்கி நம்ம பிசி பண்ணிட்டோம், பிசி பாஸ் பண்ணிட்டோம். ஆனால் ஏ போர்டில் தான் வந்து நம்ம கோட்டை விட்டுருக்கிறோம். ஸோ இன்றைக்கி ஏழ்நூற்றி பதினாறு, நம்ம கொடுத்தது தொள்ளாயிரத்தி பதினாறு. பிசி வந்து அழகாக நம்ம பாஸ் பண்ணியாச்சு. ஏ போர்டில் வந்து நான் வந்து ஒம்பது நம்பர் வச்சிட்டேன், ஆனால் வந்தது ஏழாம் நம்பர். நேற்று அப்படி தான் வந்து ஏ போர்டில் தான் நம்ம சொதப்பணும். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம போட்ட ஹார்ட் work கு ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கிடைச்சிருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் வந்து ஏழாம் நம்பர் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. பதினாலு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு, இன்றைக்கி ஓப்பன் ஆயிடுச்சு. பி போர்டில் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ஒன்றாம் நம்பர் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். டார்கெட் பண்ண மாதிரி இருபத்தி ரெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஒன்றாம் நம்பர் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். அதேமாதிரி சி போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்தோம்னா ஆறாம் நம்பர் அப்படியே நமக்கு பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா பெண்டிங் டார்கெட்டில் பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஆறு, ரெண்டு நம்பரை நம்ம டார்கெட் பண்ணி அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். result பார்த்துருப்பீங்க எழுநூற்றி பதினாறு. நம்ம வந்து பார்த்தோன்னா ஏபிபிசிஏசியில் பதினாறு அப்படிங்கிற ஒரு பிசி வந்து அழகாக நம்ம கொடுத்துருப்போம். நீங்கள் இந்த ஏபிபிசி எடுத்திருந்தீங்க அப்படின்னா பிசி பதினாறு அழகாக வின் பண்ணியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும், தில்லுக்கு துட்டாக கொடுக்குன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி result எழுநூற்றி பதினாறு. நம்ம பி போர்டில் ஒன்றாம் நம்பர் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். அதேமாதிரி சி போர்டில் ஆறாம் நம்பர் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி பிசிஏ பதினாறு தான், நம்ம பிசி பெஸ்ட்டில் போர்டில் கொடுத்ததும் பதினாறு தான். நம்ம பதினாறுக்கு பதினாறு அப்படியே பிசி அப்படியே அழகாக கொடுத்துட்டோம். ஸோ பிசி பெஸ்ட்டு போர்டில் பதினாறு வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, pharma three digit கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. ஜஸ்ட் மிஸ் தான். ஸோ இன்றைக்கி எழுநூற்றி பதினாறு result அடிச்சிருந்தாங்க. நம்ம பாருங்கள் தொள்ளாயிரத்தி பதினாறுன்னு கொடுத்துட்டோம். நம்ம வந்து பதினாறு அப்படிங்கிற பிசி வந்து அழகாக நம்ம சூப்பராக வந்து செட் பண்ணி கொடுத்துட்டோம். அதே மாதிரி பிசி பெஸ்ட்டு போர்ட்லேயும் பதினாறு தான் கொடுத்துருந்தோம். எல்லாருமே வின் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா ஈஸியாக வந்து அப்படியே பதினாறு கொடுத்தாச்சு, அழகாக வின் பண்ணியிருப்பீங்க. நம்ம தொள்ளாயிரத்தி பதினாறுன்னு கொடுத்துட்டேன். நம்ம ஏ போர்டில் வந்து ஒம்பது நம்பர் வச்சுட்டேன். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி ஏழாம் நம்பர் வச்சுருந்தோம்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் அடிச்சிருப்பீங்க. இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. நேற்றும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போச்சு நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு ட்ராகன் guessings இப்போ நான் பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸில் ஏ போர்டில் நாலு வந்து இருபத்தொம்போது நாள், ஆறு வந்து இருபத்தி நாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போர்டில் ஒன்பது வந்து இருபத்தாறு நாள், ரெண்டு வந்து பதினாறு நாள், எட்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. பி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டில் ஒன்பது வந்து இருபத்தொரு நாள், எட்டு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு. பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரை நமக்கு இந்த நம்பர் தான் மேட்ச் ஆகுது. லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபி பிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தலாம். இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்று, இருபத்தாறு, அறுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தொன்று, எழுபத்தாறு, அறுபத்தி ஏழு, பன்னெண்டு, பதினேழு, பதினாறு, அறுபத்தொன்று, இருபத்தெட்டு, எண்பத்தி ரெண்டு கொடுத்துக்கிறோம். அது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே ஒரு மேட்ச் ஆச்சு மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. மை டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று பன்னெண்டு இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு எழுபத்தொன்று பதினேழு அறுபத்தேழு எழுபத்தாறுன்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணிவிட்டு லிமிட்டாக எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னா இன்றைக்கி ஏழாம் நம்பர் அடிச்சிருக்காங்க. திரும்ப வந்து ஏழாம் நம்பர் அடித்தாலும் அடிப்பாங்க. ஓகேங்களா? அப்படி ஏழாம் நம்பர் அடிக்கலை அப்படின்னா ரெண்டாம் நம்பர் அடிப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா ஏற்கனவே தெரியும், அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிற கேம் தான் இது. ஸோ ஏழு அல்லது அதோட பவர் ரெண்டு. ஓகேங்களா? அதனால் ரெண்டு விதமாக நான் கொடுத்துருக்கிறேன். ஆல் போர்டில் உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது பாருங்கள். நமக்கு வந்து இப்படி தான் மேட்ச் ஆகுது. இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்கள் கணக்கில் எந்த நம்பர் வருதுன்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் தான் கொடுக்குறோம். ஏன்னா நேற்று வந்து பிசி பதினாறு தான். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நம்பர் அல்லது ரெண்டு நம்பர் அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் கொண்டு வந்துருக்கிறேன். ஏன்னா கேம் திரும்ப திரும்ப அதே மாதிரி தானே கொண்டு வராங்க. அதனால் ஆறாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் திரும்ப கொண்டு வருவாங்க அப்படின்னு நான் கொண்டு வந்துருக்கிறேன். ஸோ இது இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணிக்கோங்க. நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒன்றாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு விட்டுருங்க. ஓகேங்களா? Okay friends, formula three digit பார்த்துடலாம். அறுநூற்றி இருபத்தி ஏழு, எட்நூற்றி இருபத்தி ஒன்று, எட்நூற்றி இருபத்தி ஆறு, எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி எழுபத்தி ஒன்று, இரநூத்தி எழுபத்தாறு, இரநூத்தி அறுபத்தி ஏழு, எட்நூற்றி பன்னெண்டு, இரநூத்தி பதினேழு, இரநூத்தி பதினாறு, இரநூத்தி அறுபத்தொன்று அப்படின்னு எடுத்துக்கிறோம். அறுநூற்றி இருபத்தெட்டு, அறுநூற்றி எண்பத்தி ரெண்டும் ரெண்டு நம்பரும் சிறப்பு நம்பராக கொண்டு வந்துருக்கிறோம். ஸோ பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அதனால் முடிஞ்ச வரையும் லிமிட்டாக ட்ரை பண்ணி, ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? Okay friends, hard work no friends, என்னோட ஹார்ட் work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.